என் பெயர் அனிதா. எனக்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. நான் மிகவும் அழகாக இருப்பேன். நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் இருந்தேன். என்னுடன் பிறந்தவர்கள் யாரும் கிடையாது. நான் மட்டும்தான். எனது அப்பா ஜவுளிக்கடை வைத்து இருக்கிறார். அம்மா வீட்டில்தான் இருக்கிறார். நாங்கள் மிகவும் பணக்கார குடும்பம் எல்லாம் கிடையாது. சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தோம். என்னை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் ரொம்ப ஆசையுடன் இருந்தார்கள். அதேபோல் கல்யாண புரோக்கரிடம் எனது போட்டோவை கொடுத்து வைத்திருந்தார்கள். ஒரு நாள் புரோக்கர் எனது அப்பாவிடம் வந்து பக்கத்து ஊரில் வசதியான ஒரு குடும்பம் உள்ளது. அங்கே ஒரு பையன் உள்ளான். அவன் தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்கிறான். ஆனால் அந்த ஊர் முழுவதும் அவர்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கிறது என்று கூறினார். உடனே அனிதாவுடைய அப்பாவும் தான் கஷ்டப்பட்டது போல தம் மகள் கஷ்டப்படக்கூடாது என்று யோசித்து பார்த்து சரி அவர்களை பெண் பார்க்க வர சொல்லுங்கள் என்று புரோக்கரிடம் கூறினார். மறுநாள் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து பெண் பார்க்க வந்தார்கள். மாப்பிள்ளை பெயர் தீபன். தீபனுக்கு அம்மா மற்றும் தம்பி உள்ளார்கள். ஆனால் அவனுக்கு அப்பா கிடையாது. நல்லது கெட்டது அனைத்தையும் தீபனுடைய அம்மாதான் பார்த்து கொள்வார். அவர்கள் அந்த ஊரில் வசதியான குடும்பம் மட்டுமில்லாமல் அவர்களுக்கென அந்த ஊரில் ஒரு பெயர் உண்டு. பெண் வீட்டாரிடம் மாப்பிள்ளை உடைய அம்மா கலகலவென்று பேசுவதை பார்த்து சரி நம்ம மகள் இந்த வீட்டிற்கு மருமகளாய் போனால் சந்தோஷமாக இருப்பாள் என்று முடிவெடுத்து திருமணத்திற்கும் ஒத்துக்கொண்டனர். ஆனால் மாப்பிள்ளை எதுவுமே பேசாமல் அமர்ந்திருந்தார். என்னவென்று மாப்பிள்ளையின் அம்மாவிடம் கேட்க அவனுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால் தான் அப்படி இருக்கிறான் என்று கூறினார். பெண் வீட்டிலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் திருமணம் முடிவு செய்து வைத்து இரண்டு மாதத்தில் திருமணம் முடிந்தது. இப்படியே மாப்பிள்ளை வீட்டில் ஆட்டமும் பாட்டமும் சந்தோஷமும் ஆக அனைவரும் இருந்தனர். ஆனால் திருமணம் செய்த ஆனந்தம் தீபனுக்கு கொஞ்சம் கூட முகத்தில் இல்லை. அன்று பெண்ணை தனது நடு வீட்டில் அமர வைத்து அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அனைவரும் இனிப்புகளை கொடுப்பதற்காக பெண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றாக அமரச் சொன்னார்கள். அப்பொழுது தீபனுடைய அம்மா தீபன் இங்கே வாப்பா என்று கூற, அம்மா எனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதில்ல, உங்களுக்கு தெரியாதா என்று தீபன் உடனே கூறினான். ஆனால் அவனுடைய அம்மா இதெல்லாம் சம்பிரதாயத்திற்காக தான் வாப்பா என்று அவரை வரவழைத்து அனிதாவின் பக்கத்தில் அமர வைத்தார். சொந்தம் அனைவரும் தீபனை கிண்டல் செய்து கொண்டிருக்க அவர் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை. அனைவரும் இப்படியே பேசிக் கொண்டிருக்க அங்கிருந்து தீபன் எழுந்து கிளம்பிவிட்டான். உடனே தீபனுடைய அம்மா ஏன் இப்படி பண்றீங்க, அவனை பாருங்க வெட்கப்பட்டு உள்ளே போயிட்டான் என்று கூறினார். அன்று இரவு முதல் இரவு கொண்டாடுவதற்காக சந்தோஷமாக தனது அறைக்குள் அனிதா வந்தாள். அங்கே தீபன் படுத்திருந்தான். உடனே அனிதா அவன் பக்கத்தில் படுத்து அவன் மேலே கையை போட்டாள். ஆனால் அது தீபனுக்கு பிடிக்கவில்லை. உடனே அனிதாவின் கையை எடுத்து விட்டான். உடனே அனிதா ஏன் இப்படி செய்கிறார் என்று யோசித்துவிட்டு சரி ஒரு வேளை களைப்பாக இருப்பார் என்று அவளும் தூங்கிவிட்டாள். மறுநாள் அனிதா எழுவதற்குள் தீபன் எழுந்து எங்கேயோ சென்று விட்டான். அனிதா அறையிலிருந்து வெளியே வந்தாள். அப்பொழுது அவளுடைய மாமியார் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்க உடனே அனிதா ஏன் அத்தை இதெல்லாம் நீங்க பண்றீங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நானே எல்லா வேலையும் செஞ்சு இருப்பேன் என்றாள். உடனே அனிதாவின் அத்தை நீ வந்து இன்னும் ஒரு நாள் கூட ஆகல. உனக்கு எதற்கு அவ்வளவு சிரமம்? எப்படியும் நாளையிலிருந்து நீதானே செய்ய போற என்றார். உடனே அனிதா எதுக்கு அத்தை நாளைக்கு? இன்றிலிருந்து செய்கிறேன் என்று வீட்டு வேலை அனைத்தையும் அவளே செய்தாள். உடனே அவளின் அத்தை என் வீட்டிலும் ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் கடவுள் உன் ரூபத்தில் அதை நிஜமாக்கி விட்டார் என்று அவளிடம் அன்பாக பேசுவது போல பேசினார். அப்படியே அந்த வீட்டு வேலை அனைத்தையும் அனிதா பார்த்து கொண்டாள். அன்று இரவு தீபன் வீட்டிற்கு வந்தான். வந்தவுடன் ஒரு அறைக்குள் சென்றான். உடனே அதை பார்த்த அனிதா இவர் ஏன் இந்த நேரத்தில் இங்கே செல்கிறார் என்று அவரை பின் தொடர்ந்து சென்றாள். அங்கே அவள் ஓரமாக நின்று பார்த்தபோது தீபன் ஒரு திருநங்கையுடன் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். உடனே அந்த திருநங்கையிடம் ஒரு பெட்டியை கொடுத்து அனுப்பி வைத்தான். உடனே அதை பார்த்ததும் அங்கே சென்று தீபனை பார்த்து இவங்க இந்த நேரத்தில் இங்கே ஏன் வந்தாங்க? அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க என்று கேட்க உடனே தீபன் கோபப்பட்டு உனக்கு இங்கு என்ன வேலை? அவங்க இங்க வந்தா என்ன ஆகிட போகுது? அவங்களும் மனிதர்கள் தானே. இவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டத்தில் வாழ்கிறாங்க தெரியுமா? அதனால் நான் என் வீட்டுக்கு அப்பப்போ கூப்பிட்டு என்னுடைய பழைய பொருட்களை எல்லாம் கொடுத்து விடுவேன் என்று தீபன் கூறினான். இருந்தாலும் தீபன் என்று அனிதா கூற தீபனுடைய அம்மா அனிதாவை கூப்பிட இதோ வந்துவிட்டேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இப்படியே இரண்டு நாட்கள் போக மறுநாள் இரவு தீபன் தனது அறையில் எப்பவும் போல படுத்திருந்தான். அங்கே சென்ற அனிதா தீபனை பின்பக்கமாக போய் கட்டி அணைத்தாள். உடனே தீபன் எழுந்து என்ன ஆச்சு உனக்கு? நீ இன்னுமா தூங்காம இருக்க என்று கேட்க உடனே அனிதா மூன்று நாளா தூங்கிக்கிட்டு தான் இருக்கேன் என்று கூற தீபன் இரவு ஆனால் எல்லோரும் தூங்கதான் செய்வார்கள் என்றான். உடனே அனிதா இங்க பாருங்க, எனக்கும் இரவுல எல்லாம் தூங்கதான் செய்வாங்கன்னு தெரியும். நமக்கு திருமணமாகி மூன்று நாள் ஆச்சு. ஒரே படுக்கையில் இருவரும் படுக்கிறோமே தவிர நம்ம இன்னும் சேரவே இல்லை என்றாள். உடனே தீபன் இங்க பாரு, எனக்கு நீ சொல்றது நல்லா புரியுது. ஆனால் எனக்கு இது சரின்னு படல. எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை. அதனால வேலையில இருக்க ப்ரெஷர்ல வேற இருக்கேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ ப்ளீஸ். இப்போ நீ தூங்கு, நானும் படுத்து தூங்குறேன். தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது என்றான். உடனே அனிதா அட இதை முதல்லயே நீங்க சொல்லி இருக்கலாம் என்று படுங்க, நான் உங்களுக்கு மருந்து தேய்ச்சி விடுறேன் என்று அவனை படுக்க வைத்து மருந்து தேய்க்க ஆரம்பித்தாள். உடனே மருந்து தேய்ப்பது போல அவன் பக்கத்தில் சென்று அவனிடம் முத்தம் கொடுப்பது போல சென்றாள். ஆனால் அவன் கோபப்பட்டு என்ன தூங்க விடு, தயவு செய்து நீயும் தூங்கு என்று திட்டினான். உடனே அனிதா என்ன சொல்வது என்று தெரியாமல் தான் திருமணமாகி மூன்று நாளாகியும் நமக்கு சந்தோஷம் இல்லையே என்று யோசித்து கொண்டே தூங்காமல் படுத்திருந்தாள். வினோத்தும் எப்பவும் தனது அண்ணியிடம் கலகலவென பேசுவான். மறுநாள் காலையில் அனிதா சாப்பாட்டை வைத்து கொண்டு சாப்பிடாமல் யோசித்து கொண்டிருக்க வினோத் ஏதோ ஒரு காமெடியை சொல்லி சிரித்து கொண்டிருந்தான். ஆனால் அதை கண்டு கொள்ளாமல் அனிதா நேற்று நடந்ததை பற்றியே யோசித்து கொண்டிருந்தாள். உடனே வினோத் அனிதாவின் பக்கத்தில் வந்து அண்ணி, நான் உங்களிடம் சொன்ன காமெடி பிடிக்கவில்லையா என்று கேட்க இல்லை, காமெடி நல்லா இருந்துச்சு என்று அவனிடம் சிரிப்பது போல நடித்து கொண்டிருந்தாள். உடனே வினோத் நீங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கீங்க, என்ன ஆச்சு சொல்லுங்க என்று கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா என்று அனிதா கூற இல்ல உங்க முகமே ஏதோ காட்டி கொடுக்கிறது. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. என்னை பொறுத்தவரை முதல்ல நாம் இருவரும் ஒரு நண்பர்கள், அதற்கு பின்தான் நீங்கள் என்னுடைய அண்ணி என்று கூறினான். அவன் கூறியதை கேட்டவுடன் நடந்ததை பற்றி சொல்ல வாயெடுத்த அனிதா உடனே தனது அத்தை அனிதா இங்கே வாமா என்று கூப்பிட இதோ வரேன் அத்தை என்று கிளம்பிவிட்டாள். உடனே தனது அத்தையிடம் என்ன அத்தை ஏன் கூப்பிட்டீங்க என்று கேட்க இங்கு உள்ள வந்து பாருமா என்று கூறினார். தனது கையில் வைத்திருந்த ஒரு நகையை எடுத்து இங்கு பாருமா, இது நம் பரம்பரை நகை. இதுவரைக்கும் என்ன தவிர வேற யாரும் போட்டது இல்ல. போட்டு பாரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு இது இன்னையிலிருந்து உன்னுடைய பொறுப்பு, நீதான் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். உடனே அந்த நகையை பார்த்தவுடன் அனிதாவிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த நகையை போட்டு தனது அத்தையிடம் வந்து காட்டினாள். அதை பார்த்தவுடன் வினோத் அனிதாவை பார்த்து மெய்மறந்து போனான். உடனே வினோத் அம்மா என் மருமகளை பார்த்து கண் வைத்து விடாதே என்று கூறினார். இப்படி மூன்று பேரும் பேசிக்கொண்டே சிரித்து கொண்டிருக்க அங்கு தீபன் வந்தான். உடனே வாப்பா தீபன் என்று தீபனுடைய அம்மா கூப்பிட, இங்க பாரு உன் மனைவி நம்ம பரம்பரை நகையை அணிந்து இருக்கா என்று கூற, தீபன் அதை கண்டு கொள்ளாமல் தனது அம்மாவிடம் எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு காலையில வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சென்றான். உடனே அனிதாவிடம் நான் சொன்னால் அவன் கேட்க மாட்டான், நீ போய் அவனிடம் சொல்லு என்று அவருடைய அத்தை கூறினார். உடனே அனிதா தீபனிடம் நீங்க என் கூட இருப்பதை விட உங்களுடைய நண்பர்கள் கூட தான் அதிக நேரம் இருக்கீங்க, என் கூடயும் கொஞ்ச நேரம் ஒதுக்குங்கள் என்று கூற, நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கா வெளியில போறேன் என்று கூறிவிட்டு அவன் தனது வண்டியை எடுத்தான். உடனே அவனுடைய கையில் தன் கையை அனிதா வைக்க தீபன் கோபப்பட்டு, ஏய் நீ என்ன பண்ற, நான் தான் போயிட்டு காலையில வந்துடுறேன்னு சொன்னேன்ல என்று அவளை திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். உடனே அனிதா கண் கலங்கியபடி நின்று கொண்டிருக்க பின்னால் அந்த வினோத் அண்ணி ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக செல்கிறார், வந்து விடுவார் என்று சொல்லிவிட்டு நான் போய் சமைக்கிறேன் என்று கிளம்பிவிட்டாள். திருமண வாழ்க்கை என்பது இருவரையும் இணைக்கக்கூடிய ஒன்று. ஆனால் தீபன் அனிதாவிடம் இருந்து விலகியே இருக்கிறார். மாமியார் மனதில் இடம் பிடித்த அவளுக்கு தீபன் மனதில் மட்டும் இடம் பிடிக்கவில்லை. இதற்கு காரணம் தீபனுடைய கூச்ச சுபாவத்தினாலேயா இல்லை அவருக்கு வேறு ஏதும் பிரச்சனையா என்று தெரியாமல் அனிதா யோசித்து கொண்டிருந்தாள். இப்படியே யோசித்து கொண்டு தனது அறையில் தனியாக படுத்திருக்க வெளியே யாரோ சலங்கை கொலுசு போட்டு நடந்து செல்வது போல இருந்தது. உடனே வெளியே போய் யார் என்று பார்க்க அங்கு யாரும் இல்லை. இவளும் பயந்து போய் நின்று கொண்டிருந்தாள். ஒரு அறையிலிருந்து சத்தம் வருவதை கேட்டு அந்த அறையை தட்டி யார் என்று கேட்க அங்கே வந்த அவளுடைய அத்தை என்னம்மா ஆச்சு, நீ ஏன் இங்கே நிற்கிற என்று கேட்டார். உடனே அனிதா அத்தை இங்கு யாரோ இருக்காங்க என்று கூற உடனே அவர் இது என்னுடைய அத்தை, அவங்க இங்க ஆவியா சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க நம்மளை ஏதும் பண்ண மாட்டாங்க, இரவில் இப்படிதான் அடிக்கடி இந்த சத்தம் கேட்கும், நீ ஏதும் பயப்படாத என்று அவளை மழுப்பியது போல பேசி அனுப்பிவிட்டார். மறுநாள் காலையில் தன் கணவன் வந்தவுடன் தீபன் நேத்து என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கூற தீபனும் அம்மா சொன்னாங்க, நல்ல வேளை உனக்கு தெரிஞ்சிடுச்சு, இனிமே நீ பார்த்து இருந்துக்கோ என்று அவனும் கூறினான். உடனே அனிதா தீபன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றாள். தீபன் என்னவென்று சொல்லு என்று கூற நீங்க ஏன் என்னை விட்டு விலகி போறீங்க? என் மேல ஏதாவது கோபமா என்று கேட்க தீபன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூற நாம் இருவரும் திருமணமாகி ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் என் பக்கத்தில் கூட உட்கார்ந்து நீங்கள் பேசியது கிடையாது என்றாள். தீபனும் அதற்கு எதுவுமே பதில் சொல்லவில்லை. உடனே அங்கே ஒரு திருநங்கை வருவதை பார்த்து அனிதா ஏன் அவங்க இங்க வர்றாங்க என்று கூற தீபன் நான் தான் வர சொன்னேன் என்றார். அனிதா ஏன் இவங்கள அடிக்கடி வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க என்றாள். தீபன் முக்கியமான வேலை இருக்கு, அதனால் தான் கூப்பிட்டேன். நீ ஏன் அதெல்லாம் கேட்குற, நீ உள்ள போ என்று அவளை மிரட்டி அனுப்பிவிட்டான். தன் வாழ்க்கையை பற்றி நினைத்து கொண்டே சமையலறையில் நின்று அனிதா யோசித்து கொண்டே சமைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது சமையல் என்ன ஆச்சு என்று கூட கவனிக்காமல் யோசித்து கொண்டிருக்க உடனே அங்கு அனிதாவின் அத்தை வந்து என்னம்மா ஆச்சு என்று கூற உடனே அவர் உனக்கு என்னம்மா ஆச்சு என்று உடம்பு ஏதும் சரியில்லையா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்கிட்ட எதுவா இருந்தாலும் சொல்லு, உனக்கும் தீபனுக்கும் ஏதும் சண்டையா என்று கேட்க சண்டையா இருந்தாலும் பரவாயில்லை அத்தை, ஆனால் எங்களுக்கு திருமணம் முடிந்து இத்தனை நாள் ஆச்சு, ஆனால் எங்களுக்குள்ள இதுவரை கணவன் மனைவி என்ற உறவே இல்லை என்று கூற அனிதாவின் அத்தை இந்த விஷயத்தை ஏமா என்கிட்ட முன்னாடியே சொல்லல என்று கேட்க இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் தான் நினைத்தேன் அத்தை, ஆனால் இதை எப்படி உங்ககிட்ட சொல்றது என்றாள். உடனே அனிதாவின் அத்தை ஏமா இப்படி சொல்ற, இந்த பையனுக்கு ரொம்ப கூச்ச சுபாவம், என்னைய நீ நம்பு, எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன் என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னாள். அந்த ஆறுதலை கேட்டு அனிதாவும் சந்தோஷப்பட்டாள். அன்று இரவு அனிதா தூங்கிக் கொண்டிருக்க பக்கத்தில் ஒருவர் படுத்து அனிதாவை தொட்டு கொண்டிருந்தார். உடனே அனிதா தீபன் என்று நினைத்து என்ன ஆச்சு இன்னைக்கு, நீங்க வேலைக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வர்றேன்னு சொன்னீங்க, ஆனா சீக்கிரமாவே வந்துட்டீங்க என்று சந்தோஷத்துடன் திரும்பி பார்க்க அங்கே வினோத் படுத்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். உடனே அதிர்ச்சி அடைந்த அனிதா நீ எப்படி என் ரூம்ல வந்து படுத்திருக்க, முதல்ல வெளியில எந்திரிச்சு போ, இல்லைனா நான் அத்தைய கூப்பிடுவேன் என்று கத்தினாள். உடனே வினோத் இல்ல அண்ணி, அம்மா தான் உங்களுக்கும் அண்ணனுக்கும் இடையில சரியான உறவு நடக்கலன்னு சொன்னாங்க என்றான். அதுக்குன்னு நீ இப்படி பண்ணுவியா, முதல்ல இங்கிருந்து எந்திரிச்சு போ என்று கத்தினாள். உடனே வினோத்தும் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். உடனே தீபனுக்கு கால் செய்தாள். ஆனால் தீபன் காலை எடுக்கவில்லை. எப்பொழுதுமே அடிக்கடி அவன் அந்த தனி அறையில்தான் இருப்பான். அந்த அறையில் அனிதா போய் பார்க்க அங்கு ஒரு திருநங்கையுடன் பேசிக்கொண்டிருந்தான். இந்த திருநங்கைக்கு ஒரு போதை மருந்தை கொடுத்து தீபன் இங்கே இருந்து இத கொண்டுட்டு போ என்று கூறினான். இதை பார்த்த அனிதா ஓ அப்ப இங்க இந்த வேலை தான் நடக்குதா என்று கூற உடனே தீபன் உனக்கு என்ன இங்கு வேலை என்று கேட்டான். உடனே அனிதா நீங்க இங்க போதை மருந்து கடத்தல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க தம்பி என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணா என்று கூற பரவாயில்ல அதனால என்ன, உனக்கு என்ன தேவையோ அது கிடைக்குது இல்ல, அது நானா இருந்தா என்ன என் தம்பியா இருந்தா என்ன, இதுல என்ன தப்பு இருக்கு என்று தீபன் கூறினான். உடனே அனிதா உங்க மனைவி கிட்ட உங்க தம்பி தப்பா நடக்கிறான், இதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா என்று கூற பின்னாலிருந்து இது நான் எடுத்த முடிவுதான் என்று தீபனுடைய அம்மா கூறினார். உடனே அதிர்ச்சியடைந்த அனிதா தனது மாமியாரை பார்க்க அனிதாவின் பக்கத்தில் வந்த மாமியார் வினோத் உன்கிட்ட என்ன செய்தானோ அதை எல்லாம் நான் சொல்லிதான் செய்தான் என்று அவளிடம் கூறினார். இதை கேட்டு அனிதாவும் அதிர்ச்சியடைந்தாள். அவன் உனக்கு மைத்துனன் தானே, மைத்துனனுக்கு அர்த்தம் இன்னொரு கணவன் என்று கூறினார். உடனே அனிதா அடச்ச இதெல்லாம் ஒரு குடும்பமா, நான் தீபனை தான் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல என்றாள். உடனே மருமகளே இங்கு சத்தமா பேசக்கூடாது. இது என்னுடைய வீடு. இங்கு நான் என்ன சொல்றனோ அதுதான் நடக்கும். இந்த வீட்ல நீ இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். புரிகிறதா என்றார். உடனே அனிதா அப்ப சரி, இந்த வீட்ல நீங்களே இருந்துக்கோங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன் என்றாள். உடனே அவளுடைய மாமியார் இந்த வீட்டுடைய பிரச்சனை இந்த வீட்டுக்குள்ள தான் இருக்கணும், வெளியில போகக்கூடாது என்றார். உடனே உங்க வீட்டு பிரச்சனையை நீங்க பார்த்துக்கோங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்று அனிதா கிளம்பினாள். உடனே அவளுடைய மாமியார் அனிதாவை அடித்து துன்புறுத்தி ஒரு அறைக்குள் போட்டு பூட்டிவிட்டாள். அனிதா எவ்வளவோ அழுதும் கெஞ்சியும் அவளை விடவில்லை. உடனே வினோத்தை கூப்பிட்டு அனிதா ஒத்துக்குவாளோ மாட்டாளோ, ஆனால் நீ இன்றே அவளுடன் முதலிரவை முடித்தே ஆக வேண்டும் என்று கூறினார். உடனே வினோத்தும் சரி என்று சொல்லிவிட்டு அந்த அறைக்குள் சென்றான். அனிதா அறையின் உள்ளே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அங்கு சென்ற வினோத் அவளுக்கு பக்கத்தில் செல்ல அனிதாவும் இது தப்பு, நீங்க என்கிட்ட இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நீங்க நான் சொல்றத கேளுங்க என்று அழுதபடியே கெஞ்சினாள். தீபனுக்கு தானே என்ன திருமணம் செய்து வைத்தீர்கள், தயவு செய்து என்னை இங்கிருந்து செல்ல விடுங்கள். நான் என்னுடைய அப்பா வீட்டிற்கு சென்று விடுகிறேன் என்று அவனிடம் கூற உடனே வினோத்தும் சரி, அமைதியாக இருங்கள். நான் எதுவும் உங்களை செய்ய மாட்டேன். இங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதையெல்லாம் நான் இப்பொழுது உங்களிடம் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது. நான் உங்களை எதுவும் செய்யாமல் சிறிது நேரம் ஓரமாக அமர்ந்துவிட்டு சென்று விடுகிறேன் என்று கூறினான். அதே போலவே சிறிது நேரம் கழித்து வினோத் வெளியே வந்தான். என் அம்மாவும் தீபனும் வெளியே நின்று கொண்டிருக்க தனது அம்மாவிடம் வினோத், அம்மா நீங்கள் சொன்னது போலவே எல்லாம் முடிந்து விட்டது என்று பொய் சொன்னான். இதை கேட்டவுடன் சந்தோஷப்பட்ட வினோத்தின் அம்மா தீபனிடம், நம்ம போட்ட பிளான் தோல்வியடைய வாய்ப்பே இல்லை. நம்ம போட்ட பிளான் வெற்றியடைஞ்சிருச்சு என்று கூற அதை கேட்டவுடன் தீபனும் சந்தோஷம் அடைந்தான். இப்படியே அடிக்கடி வினோத்துடைய அம்மா வினோத்தை அவளுடன் தனிமையில் இரு என்று அனுப்பி வைப்பார். ஆனால் அவன் தனது அண்ணியை எதுவும் செய்யாமல் எப்பவும் போல அமர்ந்துவிட்டு வந்து விடுவான். இதை யோசித்து கொண்டே இருந்த அனிதா எதனால் இப்படி நடக்கிறது என்று தனது வாழ்க்கையை வெறுத்து போனாள். அந்த வீட்டில் அவள் ஒரு நடைபிணம் ஆனாள். ஒரு நாள் அதே போல அந்த அறையில் சலங்கை சத்தம் கேட்டது. இதை கேட்ட அனிதா என்னவென்று கண்டுபிடித்து ஆக வேண்டும் என்று அந்த அறைக்கு பக்கத்தில் சென்று சாவி போடும் ஓட்டையில் பார்த்தாள். இங்கு தீபன் தனக்கு பிடித்த சேலையை கட்டிக்கொண்டு கொலுசு, வளையல், நகை அனைத்தையும் போட்டுக்கொண்டு படுத்து கொண்டிருந்தார். இதை கண்டவுடன் அனிதாவிற்கு அதிர்ச்சியானது. தனது வாழ்க்கையை முடித்தது போல தோன்றியது. உடனே பின்னால் வந்த அனிதாவுடைய அத்தை அனிதாவை இவளை விட்டால் வெளியே சொல்லி விடுவாள் என்று ஒரு சேரில் அவளை கட்டி போட்டார். அனிதாவை கட்டி போட்டு இன்னொரு முறை கொலுசு சத்தம் கேட்டால் அங்கே போகக்கூடாது என்று சொன்னேன். எதற்காக நீ அங்கு சென்றாய் என்று மாமியார் கேட்க உடனே அனிதா, இவன் ஆம்பளை கிடையாதுன்னு ஏற்கனவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு என்றாள். உடனே தீபன் அனிதாவிடம், நான் ஆம்பளை இல்ல. இந்த விஷயத்துல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. நான் ஒரு திருநங்கை. அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப பெருமைதான் என்றான். உடனே அனிதா, பெருமையாக இருந்தால் அப்புறம் எதற்காக என்னை திருமணம் செய்தாய் என்று கூற உடனே அனிதாவின் மாமியார், இந்த முடிவை நான் தான் எடுத்தேன். எங்களுடைய பரம்பரையில் எங்களது குடும்பத்திற்கு என்று ஒரு மரியாதை உள்ளது. அதோடு இல்லாமல் என் மகன் பெயரில் ஒரு களங்கம் ஏற்பட நான் விடமாட்டேன் என்றார். உடனே அனிதா கோபப்பட்டு, உங்களுடைய மரியாதையை தூக்கி குப்பையில் போடுங்கள்.
உங்க மானத்தை காப்பாத்த எதற்கு என் வாழ்க்கையை அழிச்சிங்க என்று கேட்டாள். உடனே மாமியார் உன் வாழ்க்கையை நாங்க எங்க நாசம் பண்ணோம்? இவ்வளவு சொத்து இருக்கு, இதில் இதில் நீ ராணி மாதிரி வாழலாம். வினோத்தை நீ கணவனாக நினைத்துக்கொள். எங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்று கொடுத்து விடு. அந்த குழந்தைக்கு தீபன் தான் அப்பா என்று நான் சொல்லிவிடுகிறேன். அதற்கு பிறகு எல்லாம் சரியாகிவிடும். என்னோட பேச்சை கேளு. அதன் பிறகு உனக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. என்னுடைய பேச்சை கேளு என்று கூறினார். உடனே அனிதா போதும், இதோட நிறுத்துங்கள், என்னால் இப்படியெல்லாம் பண்ண முடியாது என்று அடம் பிடித்தாள். உடனே அனிதா மாமியார் இவளை கட்டி போட்டாதான் இவ நம்ம வழிக்கு வருவா என்று ஒரு சேரில் மீண்டும் அவளை கட்டி போட்டனர். உடனே வெளியில் யாரோ வருவது போல இருந்தது. தீபனுடைய அம்மா யார் என்று பார்க்க போக அனிதாவுடைய அப்பா அங்கே வந்திருந்தார். உடனே அவருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் நீங்க எப்ப இங்க வந்தீங்க என்று கேட்க, இல்ல அனிதா எனக்கு கால் செய்து இங்கே இருந்து என்னை வந்து கூட்டிட்டு போங்க என்று சொன்னாள். அதற்கு தான் என்ன ஆச்சு என்று பார்க்க வந்தேன் என்று கூறினார். உடனே தீபனுடைய அம்மா சரி ஏன் வெளியில நிக்கிறீங்க, உள்ள வாங்க என்று கூப்பிட்டு போய் உட்கார வைத்துவிட்டு உள்ளே சென்று தீபன் அனிதாவுடைய அப்பா வந்திருக்கிறார், அனிதாவை வரச் சொல்லு என்று அங்கிருந்து கூப்பிட்டார். உடனே தீபன் அனிதா உடைய அப்பாவை போய் சந்தித்து விட்டு இதோ உங்களுடைய மகளை கூப்பிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அனிதாவிடம் சென்று உன் அப்பா இங்க வந்து இருக்காரு, இதை பற்றி ஏதாவது நீ அவரிடம் சொன்னால் உன்னையும் அவரையும் கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். உடனே அனிதா கட்டை அவிழ்த்துவிட வந்து தனது அப்பாவை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தாள். உடனே அவரும் என்னம்மா ஆச்சு என்று கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், உங்கள் ஞாபகமாகவே இருந்தது, அதனால தான் வர சொன்னேன் என்று கூறினாள். உடனே தீபனிடம் மாப்பிள்ள அவள் எங்களுடன் இருந்ததால் இப்பொழுது கொஞ்சம் அழுகிறாள், போக போக சரியாகிவிடும், அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவர் போனதும் அப்பா என்று அழுது கொண்டே அனிதா வாசல் வரை வந்தாள். உடனே தீபன் அவளை பிடித்து இதுபோல் நாடகமெல்லாம் இங்கே நடக்காது என்று அவளை திட்டிக் கொண்டிருக்க உடனே அனிதாவின் அப்பா அங்கு வந்தார். உடனே தீபனை அனிதாவுடைய அப்பா ஓங்கி அறைந்து நான் என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதே என்று புரிய வைக்கலாம் என்று மீண்டும் வந்தேன். ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் நீ எனக்கு புரிய வச்சிட்ட என்று கூறினார். நான் உன்னை சும்மா விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ என்று அனிதாவின் அப்பா கூற, நீ இங்கிருந்து வெளியே போனாதானே என்ன ஏதாவது செய்ய முடியும் என்று அவரையும் பிடித்து இருவரையும் ஒன்றாக கட்டி வைத்தனர். இவர்கள் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தானும் துணை போவதை நினைத்து மனம் வருந்திய வினோத் என்ன செய்வது என்று யோசித்து விட்டு வெளியே சென்று போலீசுக்கு கால் செய்து விட்டான். இவர்களை விட்டால் வெளியே போய் நம் கௌரவத்தை நாசமாக்கி விடுவார்கள். இவர்களை கொன்று விடு தீபன் என்று அவனுடைய அம்மா கூறினார். தீபனும் திருநங்கையாக மாறி அவர்களை கத்தியால் குத்த முயற்சித்தான். உடனே அங்கு வந்த காவலர்கள் அதை தடுத்து நிறுத்தி அங்கு உள்ள அம்மா மற்றும் மகன் வினோத், தீபன் ஆகியோரை கைது செய்தனர். இத்துடன் கதை முடிந்தது. அம்மா தன் பையன் குற்றம் செய்து இருக்கிறான் என்று தெரிந்தும் அதை மறைப்பதற்கு அடுத்தவர்கள் உயிரை எடுக்க கூட தயாராகி உள்ளார். அனிதா கடைசி நிமிடம் வரை தனது சுயமரியாதையையும் கற்பையும் விட்டு கொடுக்கவில்லை. பெண்கள் ஒரு வம்சத்தை வளர்க்கும் கருவியாகத்தான் அனைவரும் பார்க்கிறார்கள். ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் சம பங்கு உண்டு. ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்வதற்கு முன் மாப்பிள்ளை பற்றி அவரது குடும்பத்தை பற்றியோ நன்றாக விசாரித்து திருமணம் செய்து வையுங்கள். ஏனென்றால் அது உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. எல்லா திருநங்கையும் இது போல கிடையாது. இது இந்த கதையின் ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமே. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.